கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பாக சட்டப்பேரவையில் திமுக அதிமுக இடையே வாக்குவாதம் நடைபெற்றது. சட்டப்பேரவையில் இன்று தமிழக முன்னாள் ஆளுநர் பாத்திமா பேபி, முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் உள்ளிட்டோரின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கேள்வி நேரத்தில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பினார். எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் அவசர அவசரமாக பேருந்து நிலையம் திறக்கப்பட்டது ஏன் என்று அவர் வினவினார். இணைப்பு பேருந்துகள் உட்பட எந்த வசதியும் இல்லாததால் மக்கள் கடும் சிரமத்துக்கு ஆளாவதாகவும் தினந்தோறும் போராட்டங்கள் நடத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
மக்கள் சாலையிலே வந்து படுத்து ஆர்ப்பாட்டம் செய்த காட்சிகள்லாம் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்குது.
இல்ல, அதுக்கு விளக்கம் சொன்னாங்கல்ல.
ஆகவே அப்படிப்பட்ட சிறு சிறு பிரச்சனை எல்லாம் சரி செய்து பயணிகளுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் பயணம் மேற்கொள்வதற்குண்டான வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அறிக்கையில் விட்டோம். அது ஊடகத்தில் அந்த செய்தியை தெரிவிச்சிருக்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பாக அமைச்சர் சேகர் பாபு மற்றும் எடப்பாடி பழனிசாமி இடையே தொடர் வாக்குவாதம் நடைபெற்றது. அப்போது குறுக்கிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின், பேருந்து நிலையத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் உடனடியாக சரி செய்யப்பட்டதாகவும், பெரிய பிரச்சனைகள் இருந்தால் சுட்டிக்காட்டுங்கள், அவற்றையும் சரி செய்ய தயாராக இருக்கிறோம் என்று கூறி வாக்குவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தார்.
எதிர்க்கட்சி தலைவர்கள் சொன்னது போல சிறு சிறு பிரச்சனைகள் மட்டுமல்ல, பெரும் பெரும் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. அதையும் தீர்த்து வைத்து தான் திறந்து வைத்திருக்கிறோம். அவரே சொல்லி இருக்கிறார், இன்னும் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள், நேரடியாக வாருங்கள், அழைத்து செல்கிறோம், நீங்கள் சொல்லுகிற குறைகளை கூட நாங்கள் தீர்த்து வைக்க காத்திருக்கிறோம் என்று தான் பெருந்தமையாக சொல்லியிருக்கிறார். எனவே இத்தோடு இந்த பிரச்சனையை முடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து பேசிய பாமக சட்டப்பேரவை குழு தலைவர் GK மணி, தமிழ்நாட்டில் மின் பயன்பாடு அதிகரித்து வருவதாகவும், ஆனால் தேவையை விட குறைவாகவே மின் உற்பத்தி செய்யப்படுவதாகவும் கூறினார். 47 நீர்மின் உற்பத்தி நிலையங்கள், அனல் மின் நிலையங்கள், காற்றாலைகள் மற்றும் அணுமின் நிலையங்கள் மூலம் மின் உற்பத்தி செய்யப்படுவதாக கூறிய அவர், இருப்பினும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற நீர்மின் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என்றார். பென்னாகரம் தொகுதி ஒகேனக்கலில் நீர்மின் நிலையம் அமைக்கும் திட்டத்தை செயல்படுத்த முன்வர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
பென்னாகரம் பகுதியில் காவிரி ஆற்றின் குறுக்கே ஒகேனக்கல்லில் கனமழை பெய்கிற நேரத்தில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து வருகிறது. ஆண்டுக்கு 160 250 மெகாவா TMC தண்ணீர் கடலுக்கு வீணாக செல்கிறது. அப்படிப்பட்ட இடத்தில் நீர் மின் நிலையங்கள் அமைத்தால் மிக ஏதுவாக இருக்கும் என்ற காரணத்தால் தமிழக அரசு இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்வருமா என்பதை மறுபரிசீலனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இதற்கு பதிலளித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, மரபுசாரா எரிசக்தியை நோக்கி உலகம் பயணிக்கும் நிலையில் சூரிய ஒளி மற்றும் காற்றாலை மின் உற்பத்திக்கு தமிழ்நாட்டுக்கு அதிக அளவில் முதலீடுகள் வருவதாக கூறினார். இருப்பினும் நீர்மின் திட்டங்களுக்கு தமிழக அரசு முக்கியத்துவம் அளிப்பதாக கூறிய அவர், புதிய புனல் மின் திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய GK மணி, ஒகேனக்கல் பகுதியில் அரசு இத்திட்டத்தை விரைந்து நிறைவேற்றுமா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, ஒகேனக்கல் நீர்பிடிப்பு பகுதி என்பது இரு மாநிலங்களுக்கு இடையே இருப்பதால் கர்நாடகத்தின் ஒத்திசைவு கிடைத்த பிறகு செயல்படுத்தப்படும் என்றார்.